வணக்கம். Thulaam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன். ஜனவரி 29, 2024 முதல் பிப்ரவரி 4, 2024 வரை. நிதி நிலைமை மற்றும் தொடர்புடைய பிரச்சனைகள் உங்கள் மன அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கலாம். ஐந்தாம் வீட்டில் சனி இருப்பதால் பணியிடத்தில் வேலை அழுத்தம் மற்றும் வீட்டு வேறுபாடுகள் காரணமாக உங்கள் உணவுப் பழக்கத்தில் கவனம் செலுத்தாமல் போகலாம். இதன் காரணமாக உடல்நலம் மோசமடைவதோடு சில பலவீனங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த வாரம் பலர் தங்கள் மனைவிக்காக தங்கள் பணத்தை செலவழிப்பதைக் காணலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அவர்களுடன் ஒரு அழகான பயணத்திற்குச் செல்லவும் திட்டமிடலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் சம்பளத்தில் அதிகரிப்பைக் காண்பீர்கள். இந்த மகிழ்ச்சியை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வதை நீங்கள் காண்பீர்கள். இருப்பினும் அதிக பணம் செலவழிப்பது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் இல்லாத எந்த வீடும் இருக்காது என்பதை இந்த வாரம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே உங்கள் குடும்பப் பிரச்சினைகளை மற்ற பொதுவான நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் மற்றவர்களிடையே உங்களை ஒரு கேலிப் பொருளாக மாற்றிக்கொள்ளலாம். இதனால் உங்கள் மன உளைச்சல் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இந்த வாரம் உங்கள் தொழிலில் துல்லியமாக முன்னேறுவதில் சிரமத்தை சந்திக்க நேரிடும். ஆனால் உங்களை உயர்ந்தவராக கருதி இந்த நேரத்தில் மற்றவர்களின் உதவியைப் பெறுவதை நிறுத்துவீர்கள். இதனால் எதிர்காலத்தில் தோல்வியை சந்திக்க நேரிடும். இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பதாக உங்கள் ராசி மாணவர்களின் ஜாதகம் கூறுகிறது. ஏனெனில் இந்த நேரத்தில் கல்வியில் சற்று எச்சரிக்கையாக இருந்தாலும் அனுகூலமான பலன்களைப் பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசி பலன். ஜனவரி 29, 2024 முதல் பிப்ரவரி 4, 2024 வரை. இந்த வாரம் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்த நாட்கள் போல் இருக்காது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் எதைச் சொன்னாலும் கவனமாக சிந்தித்துப் பாருங்கள். ஏனென்றால் ஒரு சிறிய உரையாடல் நாள் முழுவதும் இழுத்து பெரிய சச்சரவாக மாறும். இது உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தை உண்டாக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த வாரம் பொருளாதார அம்சத்திலிருந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். 11வது வீட்டில் கேது இருப்பதால் இந்த காலகட்டத்தில் லாபம் மற்றும் உங்கள் நிதி நிலையை பலப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே சரியான உத்திகளை உருவாக்கி அதைப் பற்றி திட்டமிடுவதன் மூலம் மட்டுமே அதை பயன்படுத்த முயற்சிக்கவும்.
எதிர்காலத்தில் நீங்கள் திடீர் நிதி சிக்கல்களை எதிர்கொண்டால் அவற்றை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருப்பீர்கள். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தினருடன் உங்கள் நடத்தை மிகவும் மோசமாக இருக்கும். இதன் காரணமாக வார இறுதியில் நீங்கள் செய்த காரியங்களுக்கு நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் இந்த வருத்தம் இருந்த போதிலும் உங்கள் குடும்பத்துடன் உங்கள் உறவை மேம்படுத்தத் தவறிவிடுவீர்கள். 10ஆம் வீட்டில் சனியின் பார்வையின் பலனாக இந்த வாரம் உங்கள் தொழிலில் பல சுப பலன்களைப் பெற வாய்ப்புள்ளது. அலுவலக அரசியலோ அல்லது ஏதேனும் சர்ச்சையோ உங்கள் வழியில் வந்தாலும் நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையையும் சமாளித்து தொடர்ந்து வெற்றிப்படிகளில் ஏறிக்கொண்டே இருப்பீர்கள். இருப்பினும் உங்கள் வெற்றியைப் பார்த்து உங்கள் எதிரிகள் கூட உங்கள் நண்பர்களாகிவிடுவார்கள். இதன் காரணமாக நீங்கள் பணியிடத்தில் பெரிதும் பாராட்டப்படுவீர்கள். இந்த நேரம் குறிப்பாக பெண் மாணவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் அவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். இதன் விளைவாக அவர்களின் பெற்றோர் அவர்களைப் பற்றி பெருமைப்படுவார்கள். இதனுடன் உயர்கல்வியில் சரியான தொழில் விருப்பத்தை தேர்ந்தெடுப்பதில் அவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களிலிருந்தும் அவர்கள் பெரிய அளவில் நிவாரணம் பெறுவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசி பலன். ஜனவரி 29, 2024 முதல் பிப்ரவரி 4, 2024 வரை. ஒரு நண்பர் அல்லது சக ஊழியரின் சுயநலமான நடத்தை இந்த வாரம் உங்கள் மன அமைதியை அழித்துவிடும். அத்தகைய சூழ்நிலையில் வாகனம் ஓட்டும் போது கூட கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். எனவே இந்த வாரம் வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. கடந்த காலத்தில் நீங்கள் ஏதேனும் நிதி முடிவுகளை எடுப்பதில் ஏதேனும் சிக்கலை எதிர்கொண்டிருந்தால் அது இந்த வாரம் முழுமையாக தீர்க்கப்படும். சனி மூன்றாவது வீட்டில் இருப்பதால் இந்த நேரத்தில் உங்கள் நிதி வாழ்க்கையில் லட்சுமி தேவியின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் காரணமாக குறைந்த முயற்சியிலும் பணம் சம்பாதிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் தவறான நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். வார ஜாதகத்தின்படி உங்கள் ராசிக்காரர்கள் இந்த வாரம் தங்கள் குடும்ப வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை பெற வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே உள்ள அனைத்து வகையான முந்தைய முரண்பாடுகளையும் அகற்றுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இது உங்கள் பெற்றோருக்கு உங்களைப் பற்றி பெருமையாக இருக்கும். இந்த நேரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் சில புதிய தயாரிப்புகளை அறிமுகப்படுத்தலாம். இதனுடன் இந்த வாரம் சில புதிய அபாயங்களை எடுப்பதில் இருந்து நீங்கள் வெட்கப்பட மாட்டீர்கள். இது நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலன்களை தரும்.
உங்கள் ராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு பாடத்திலும் சாதகமான பலன்களை பெறுவார்கள். குறிப்பாக மாதத்தின் நடுப்பகுதியில் உள்ள நேரம் உங்கள் கல்வித்துறைகளில் மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் செயல்திறனை மேம்படுத்துவதன் மூலம் உங்கள் ஆசிரியர்களின் இதயங்களை வெல்ல முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.